Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Kara bonda தாங்க. இது நம்ம இட்லி மாவு ரவையை வச்சு நம்ம டக்குன்னு எப்படி ஈஸியாக ரொம்ப குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் காரத்துக்கு வந்து நான் வர மிளகா ஒரு நாலு மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாகவே நல்லா எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களாம் சாப்பிட்றனால நான் மிதமான காரமாக எடுத்திருக்கேன். இதோட உரிச்ச பூண்டு பல் நம்ம ரெண்டு பல் எடுத்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நம்ம நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இட்லி மாவு வந்து நம்ம புளிக்காத மாவாக நம்ம எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப்பு மாவு நான் எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகா பூண்டு பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறணும். இதோடு பார்த்திங்கன்னா ரவை வந்து ஒரு சின்ன ஸ்பூன் கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் வரும். சின்ன கப் அளவு அந்த கப்பில் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராமோட கம்மியாக தான் வரும். அந்த கப்பில் ஒரு கப்பு இப்போ ரவை எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்தலாம். அதே கப்பில் கொஞ்சம் இடியப்ப மாவு, பச்சரிசி மாவு எது இருந்தாலும் நம்ம மாவு இந்த பச்சரிசி மாவு எந்த மாவு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவையும் நம்ம உள்ளே சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். ரவை மாவு இட்லி மாவோட எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா ஒன்றா கலந்து வச்சிடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த மாவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்தா போதும். இப்போ உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து கிண்டி நல்லா கலந்துடணும். மிக்ஸ் பண்ணுறது மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் விடாமல் நல்லா கலந்து வச்சிடணும். மாவு எல்லாமே ஒன்றா செட் ஆகிற மாதிரி கலந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடணும். அந்த ஊறினா தான் ரவையெல்லாம் நல்லா ஊறினா தான் அந்த bonda செய்ய நல்லாயிருக்கும், சாப்பிடவும். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ணால் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நைஸாக இந்தளவு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதோட கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதை எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதோட கொஞ்சம் வா கொஞ்சம் வாசனைக்கு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம், பெருங்காயம் ஜீரகம்லாம் ரொம்ப ஒரு வாசனையாக இருக்கும் சாப்பிடையில, இந்த bonda சாப்பிடையில. அதனால தான் பெருங்காயம் ஜீரகம் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச அளவே போதும். தண்ணி அதிகமாக போயிட்டால் வந்து bonda வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதனால் எண்ணெய் குடிக்காமல் கரெக்டாக நம்ம செய்கிறாங்க. இந்த மாதிரி பக்குவமாக இருந்தால் தான் மாவு கரெக்டாக இருக்கும். இதை இப்போ நல்லா அடித்து கலந்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவு கலந்தாச்சு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ இதில் குட்டி குட்டி பாலாக சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். நமக்கு எந்த சைஸ் பெருசாக வேணாலும் பெருசாக பொரிச்சுக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக பொரிச்சா நல்லாயிருக்கும். அதனால் சின்ன சின்னதாகவே நான் பொரிச்சிருக்கேன், போட்டிருக்கேன். இப்போ இதே அளவுல போட்டு நல்லா தீயை வந்து மிதமாக வச்சு நம்ம வேக விடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமே கலர் மாறும். நம்ம பச்சரிசியெல்லாம் சேர்த்துருக்கோம்னா கொஞ்சம் சிவக்காகும். ரொம்ப சிவக்காமல் பார்த்து நல்லா உள்ளே வேகிற அளவுக்கு மிதமான தீயில் வச்சு வேக விட்டு இதை எடுத்துக்கிறணும்.
இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கலர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி அளவுகளை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது அவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடியது. இதுக்கு சட்னி நமக்கு எந்த விதமான சட்னி வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம்.